அப்ப இந்தியா டுடே சொல்றது எடுத்துக்கிறதா இல்ல பிரசாந்த் கிஷோர் சொல்றது எடுத்துக்கிறதா? ஆனால்
தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் செய்யல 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 என்று இந்த பழைய பல்லவியிலே சிலர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கு இருக்கிற குறையை மட்டும் பல சமூக வலைத்தளங்களுக்கு பாராட்டுற மனமே கிடையாது. திருவண்ணாமலை என்பது நாளுக்கு நாள் ஆன்மீக பெருமக்கள் அதிகமாக கூடுகிற இடமாக திருவண்ணாமலை மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் கூட நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே நேற்று ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் மேற்கொண்டோம். ஏன்னா இப்போ சமூக வலைத்தளம் என்கிற பெயரில் பல்வேறு நிலைகளை என்னதான் நாங்கள் அரசாங்கத்தின் சார்பாக பல்வேறு நிலைகளில் முன்னெடுப்பு எடுத்துக்கொண்டு போனாலும் கூட ஆங்காங்கு இருக்கிற குறையை மட்டும் பல சமூக வலைத்தளங்களுக்கு பாராட்டுற மனமே கிடையாது. இன்னைக்கு திருவண்ணாமலை எந்த அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சியில பல்வேறு நிலையை உயர்ந்திருப்பது என்று என்றைக்காவது சமூக வலைத்தளம் பாராட்டுகிறதா? எதையாவது குறையை கண்டுபிடிச்சு ஏதாவது போட்டுக்கொண்டே இருக்கான்ற நிலை தான். நான் அந்த குறையா எடுத்துக்காம நம்மளை சுட்டி காட்டுகிறார்கள், இந்த பணியை செய்ய வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்கள் என்ற இந்த பாசிட்டிவ் திங்கிங்காக எடுத்துக்கொண்டுதான் இந்த பணிகளை நாங்கள் இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு நாம் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மூன்று துறையில் இருக்கிற அலுவலர்கள் நெடுஞ்சாலைத்துறையோடு ஒத்துழைத்து சிறப்பாக செய்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். இப்ப சில நேரங்களில் அரசியல் செய்கிற சில தலைவர்கள் எதையாவது தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் செய்யல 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 என்று இந்த பழைய பல்லவிலே சிலர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிற நிதிநிலைக்கு ஏற்ப எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால்தான் சொல்றேன், எங்க திருவண்ணாமலை இன்றைக்கு வளர்ச்சிக்கு யார் காரணம் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்பு அண்ணன் திராவிட மாடல் நாயகர் அவர்தான் இதற்கு காரணம். இவ்வளவு பேரை வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன். இந்த தேரோடு தேரெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா மிக 7 மீட்டர் 2021 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடலுடைய ஆட்சியின் நாயகர் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். ஆந்திராவில் இருக்கிற திருக்கோயிலாக இருக்கிற திருப்பதியை போல திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் திருக்கோயிலை மக்கள் விரும்புகிற அளவுக்கு ஒரு உயர்நிலையை கொண்டு வருவேன் என்று அறிவித்தார்கள். அதிலே ஒன்று திட்டம்தான் தேரோடு வீதியை காங்கிரீட் சாலையாக அமைத்து தருகிறேன் என்று ஒரு அறிவிப்பு செய்தார்கள். அவர் சொன்ன அந்த திட்டத்தை நிறைவேற்றுகிற நிகழ்ச்சி தான் இப்பொழுது. நம்முடைய திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு தேரோடு வீதி என்பது 2.7 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. சென்ற நிதியாண்டு 2022, 23, 24 ஆகிய அந்த நிதியாண்டில் 1 கிலோமீட்டர் சாலையை 17 கோடி ரூபாய்க்கு காங்கிரீட் சாலை அமைக்கப்பட்டது. இந்த நிதியாண்டில் இந்த 24, 25 இந்த நிதியாண்டில் இன்றைக்கு நம்முடைய 1.7 17 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் இந்த காங்கிரீட் சாலை அமைக்கின்ற பணியை தொடங்குவதற்காகத்தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் நான் தொடங்கி வைத்தேன். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த காங்கிரீட் சாலையை அமைப்பதற்கு ஒரு சிறப்பான ஒரு பேவர் மிஷின் இருக்குது. அந்த பேவர் மிஷினுடைய பேர் என்ன, சிலிப்பாம்னு பேர் இருக்குது. இந்த சிலிப்பாம் பேவர் மிஷினை வச்சு தான் இந்த காங்கிரீட் சாலை அமைக்கிறோம். இந்த எங்கே பயன்படுத்துவாங்கன்னாக்கா விமான ஓடுதளங்கள் தான் இந்த சிலிப்பாம் இந்த பேவர் மிஷினை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தி தான் இந்த காங்கிரீட் சாலையை அமைக்க இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி தான் இருக்குது. பொதுவாக அடுத்த ஆண்டு தேர் ஓடுவதற்கு ஏன்னா வருஷத்துக்கு 10 நாள் வந்து ஏற்கனவே வந்து கார்த்திகை தீபத்தை போது இப்போ தேரோடும் இந்த வீதி இது. அதனால் வந்து அந்த தேரோடுவதற்கு முன்னாலேயே ஒப்பந்ததாரரை அழைத்து நான் பேசியிருக்கிறேன், விரைந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, தேரோடு வீதி என்பது ஏறத்தாழ 12 மீட்டர் உள்ள சாலை, திருவுடல் தெரு என்பது 7 மீட்டர் உள்ள சாலை. ஆனால் ரெண்டு பக்கம் இருக்கிற ட்ரெயின் என்பது போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிற அந்த சாலை மட்டத்திற்கேயே ட்ரெயினையும் கட்டணும் அப்படின்னு நான் வந்து டிசைனை மாற்றி போட சொல்லியிருக்கிறேன். அதனால் அந்த திருவள்ளுவர் சாலையும் முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு ட்ரெயின் வந்து கீழே போட்டு அந்த சாலையும் அமைக்கப்படும்.
போக்குவரத்து மாற்றம்.
போக்குவரத்து மாற்றம் ஏதாச்சும்?
இல்லை, ஏற்கனவே வந்து சென்ற 1ஆம் தேதி மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு வைத்துக்கொண்டு இந்த போக்குவரத்தை எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆய்வுக் கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரில் நாங்கள் அமைத்தோம். அதில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய துணை சபாநாயகர், திருவண்ணாமலை இருக்கிற வர்த்தக பெருமக்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அத்தனை பேருடைய கோரிக்கை என்னன்னு சொன்னாக்கா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்ச லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் வராங்க. மீதி எஞ்சிய நாள்களில் ஒரு 25,000 பேருக்கு குறையாமல் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தேரோடு வீதி என்பது திருக்கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு வீதி தான் நம்முடைய தேரோடு வீதி என்பது. ஆனால் போக்குவரத்தை கட்டுப்படுத்த முடியல, மக்களும் இருக்கிறாங்க. அதனால் விபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, பாதுகாப்பு இல்லாத தன்மை இருக்கிறது. அதிலும் ஆந்திரா மாநிலத்தில் இருந்து, தெலுங்கானா மாநிலத்திலிருந்து, கர்நாடக மாநிலத்திலிருந்து நிரம்ப அதிகமான ஆன்மீக பெருமக்கள் வருகிற காரணத்தினால் அவளை பாதுகாக்கின்ற பொறுப்பும் அரசாங்கத்தில் இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில் அந்த ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் மேற்கொண்டோம். அதில் பயணிகள் பயணிக்கிற போக்குவரத்து பஸ்ஸை வந்து அந்த தேரோடு வீதிகளை விடாமல் வெளிப்புறத்திலே புறவழிச்சாலையில் அனுப்பலாம் என்று முடிவு செய்யப்பட்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த போக்குவரத்து தனியார் வாகனங்களும் சரி, கார்பரேஷன் வாகனங்களும் சரி, இப்போ வந்து தேரோடு வீதியில் வராமல் புறவழிச்சாலையிலே போய் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இப்பொழுது பொறுத்தளவுக்கு என்னென்னா, அங்கே இருக்கிற அந்த தேரோடு வீதியை சுற்றி இருக்கிற இதை சாலையில் பயணிக்கிற அந்த குடும்பங்களை சார்ந்தவர்கள் அவங்க சொந்த கார் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நிரந்தரமாக வீடெல்லாம் அவங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் இது போன்ற விசேஷ காலம்லாம் அவங்களை தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இரண்டும் கலந்து பேசி போக்குவரத்துனுடைய அலுவலர் RTO, regional transport authority, அவர்கள் மூலமாக நிரந்தரமாக அந்த வாகனங்களுக்கெல்லாம் பாஸ் கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. அதுக்கு வேண்டிய பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக இப்போ இந்த பஸ்ஸை நிறுத்துறதுனால ஓரளவுக்கு போக்குவரத்து கட்டுப்படுத்திருக்கிறோம் நாங்கள். இதுக்கு மேற்கொண்டு வருகிற மக்களை பொறுத்தளவுக்கு காரை கட்டுப்படுத்துவது அல்லது கார் போலான்னு இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு எல்லா இடத்துலையும் கார் பார்க்கிங் ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு வேண்டிய இடங்களை மாவட்ட நிர்வாகம் இப்போ ஐடென்டிஃபை பண்ணிருக்கிறாங்க. அந்த கார் பார்க்கிங்லாம் ஐடென்டிஃபை பண்ணிட்டாக்கா வெளியூரில் இருக்கிற காரை கூட அதை தடுத்து நிறுத்தலாம். இப்போ அந்த தடுத்து நிறுத்துறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. அதனால் கார் பார்க்கிங் இருந்த உடனேயே வெளியூர் காரையும் வெளிப்பகுதியிலே நிறுத்தணும்.
ஏன்னா தமிழகத்துல பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கிற நிலையில ஓராண்டுக்கு முன்னரே கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
பொதுவாக வந்து இந்த ஒய் பிரிவு எல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து அமைக்கிறதுன்றது எப்படி ஏன் கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா, கொடுக்குற கூட்டம் அச்சுறுத்தல், அச்சுறுத்தல் இருக்குமானால் இதெல்லாம் செய்வாங்க எப்பயுமே. அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வருகிறது என்று ஒன்றிய அரசாங்கம் கருதி இருக்கலாம், அதனால் கொடுக்குறது.
தமிழக வெற்றி கழகத்துக்கு 15 முதல் 20% வாக்குகள் இருப்பதாக கடந்த 2021ஆம் ஆண்டு திமுகவுக்கு வியூகம் வைத்து கொடுத்த நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்து இப்ப சொல்லியிருக்காரு ஒரு கருத்து.
பிரசாந்த் கிஷோர் என்பவர் இன்னும் இந்த தமிழ்நாட்டை சிருஷ்டித்தவர் அல்ல. அவர் சொல்றது அது அவருடைய வியாபார நோக்கத்தில் அவர் ஏதாவது சொல்லியிருப்பார், அதல்ல பொருள். பத்திரிகை இந்தியா டுடே என்கிற பத்திரிகை நேற்றைய முந்தைய தினம் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இந்தியா டுடே பத்திரிகையில் இருக்கிற முதலாளியோ அதில் இருக்கிற பணியாற்றுபவர்களோ அவனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் அல்ல. இந்தியா டுடே பத்திரிகை என்பது வெகு காலமாக மக்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தப்பட்ட பத்திரிகை, பல தேர்தல் கணிப்புகளை வந்து சொல்கிற பத்திரிகை. தவறு என்றால் தவறு என்று சொல்லுவாங்க, நல்லதுன்னா நல்லது சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையில் 2 தினங்களுக்கு முன்னால் அவர்களோட சர்வே பண்ணியிருக்கிறாங்க. அந்த சர்வேயை பொறுத்தளவுக்கு 40க்கு 40 நாங்கள் நாடாளுமன்றத்தை பெறுகிற பொழுது அப்பொழுது இருந்த சதவீத கணக்கு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 47%. ஆனால் இன்றைக்கு இந்த ஓராண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனைவருக்கும் வேண்டிய முதலமைச்சராக, எல்லோருக்கும் வேண்டிய முதலமைச்சராக அவர் சொல்வார். திராவிட மாடல் ஆட்சியுடைய நோக்கமே என்னென்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு. இந்த எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் அந்த சர்வேயில் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஓராண்டு காலம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் நாங்கள் எடுத்த சர்வேயில் என்னென்னா 52%, அதாவது 5% செல்வாக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூடியிருக்கிறது. இன்னைக்கு தேர்தல் நடத்தினாக்கா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் 52% வாக்குகளை பெறும்னு சொல்லி இந்தியா டுடே சொல்லியிருக்கிறது. அப்போ இந்தியா டுடே சொல்கிறது எடுத்துக்கிறதா இல்லை பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது எடுத்துக்கிறதா? ஆனால் இந்தியா டுடே என்பது நடுநிலை பத்திரிகை, அது சொல்வதான் எடுத்துக்கொள்ளும். ரைட், நன்றி.